தலைவலி இது வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயமா வந்து இருக்குது. இந்த தலைவலியை வந்து என்னால் வந்து சரி செய்ய முடியலையே, வேறு வழி இல்லாமல் பெயின் கில்லர் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும், ஸோ இன்னைக்கு இந்த தலைவலியை சரி செய்யக்கூடிய வர்ம புள்ளிகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். முதல்ல தலைவலி அப்படிங்கிறது நிறைய காரணங்களால் வந்து வரும். சாதாரணமாக ஒரு டீஹைட்ரேஷன், தண்ணீர் வந்து சரியாக குடிக்காத ஒரு காரணத்துக்கு கூட வந்து உங்களுக்கு தலைவலி உண்டாகலாம். சாதாரண விஷயத்துலேருந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் வரைக்குமே வந்து உடல் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அறிகுறி தான் வந்து இந்த தலைவலி அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி தலைவலியில் நிறைய வந்து வகைகள் வந்து இருக்குது. ரொம்ப காமனாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா டென்ஷனால் வரக்கூடிய தலைவலி, மைக்ரேன்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி, சைனஸ்னால வரக்கூடிய தலைவலி. இந்த மாதிரி தலைவலி வரும் பொழுது நல்ல ஒரு அமைதியான இடத்துக்கு வர்றது நல்லது. நம்மளுடைய முகத்தை நல்ல குளிர்ந்த தண்ணீர்னால நம்ம வந்து வாஷ் பண்ணுறது நல்லது. ரெண்டு கைகளாலையும் அந்த புருவங்களுடைய மேல் பகுதி, நம்மளுடைய காதோட பின்பகுதி, அதே மாதிரி நம்மளுடைய கீழ்த்தாடை பகுதியில் இந்த நடுப்பகுதி, ஸோ இந்த பகுதி வரைக்கும் நல்லா வந்து நம்ம ஒரு அழுத்தம் கொடுத்து வாஷ் பண்ணணும். ஸோ ஏன்னா இந்த இடங்கள் எல்லாமே வர்ம புள்ளிகள் வந்து இருக்குது. பெருவிரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடைப்பட்ட இந்த பகுதியில் வந்து இன்னொரு கையில் இருக்கக்கூடிய பெருவிரலால் மைல்டாக வந்து ஒரு அழுத்தம் மாதிரி வந்து கொடுக்கலாம். அழுத்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் வந்து நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம விரலோட நுனிகள், இந்த நுனிகள் எல்லாத்துலேயுமே வந்து மைல்டாக ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணலாம். மியூசிக் கேட்குறதோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வலி மாத்திரைகள் இல்லாமலே உங்களுக்கு தலைவலியை வந்து குறைச்சிருக்கலாம்.